MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
திருச்சியில் நடைபெற்ற வெல்லும் சனநாயக மாநாட்டில் பங்கேற்று விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகர்களுக்கான பாராட்டு விழா சென்னை அசோக் நகரில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதிலுமிருந்து நெருப்பு சுட்டெறிந்து வந்த உறுப்பினர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். அப்போது பேசிய திருமாவளவன், பாசிசமும் சனாதனமும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்று தெரிவித்தார்.
கருத்தியல் யுத்தத்திலே ஒரு புறம் சனாதனம் நிற்கிறது அல்லது பாசிசம் இருக்கிறது, இன்னொரு புறம் ஜனநாயகம் நிற்கிறது. உலகம் முழுவதும் ஜனநாயகத்தின் பகை பாசிசம் என்றுதான் அறியப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் ஜனநாயகத்தின் பகை சனாதனம் என்று அறியப்பட்டிருக்கிறது. ஆகவே சனாதனம் என்பதும் பாசிசம் என்பதும் வேறு வேறல்ல.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.